வாக்காளர் திருத்த பட்டியல் என்றது தமிழ்நாட்டுக்கு மட்டுமே இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவர் ஞானேஷ்குமார் போட்டிருக்காரா? பன்னெண்டு மாநிலங்கள் போட்டிருக்காரு. ராஜஸ்தான் உட்பட, கேரளா உட்பட, புதுச்சேரி உட்படன்னு சொல்லி பன்னிரெண்டு மாநிலங்களுக்கும் சில யூனியன் பிரதேசத்துக்கும் போட்டிருக்காங்க. இது வந்து வருடா வருடம் நடக்கிறது தானேங்க. இது ஒன்றும் புதுசாக வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பீகாரில் பண்ண மாதிரி இங்கே குளறுபடி ஆகும். பீகாரில் என்ன குளறுபடி? அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வெளியே போனாங்க. திருப்பி உயர்நீதிமன்றம் வந்து யார் யாரை நீக்குனீங்களோ அவங்கெல்லாம் வந்து பொது வழியில் போஸ்டர் வச்சு ஒட்டுனாங்க. பொது வழியில் எல்லாத்தையும் காட்டினாங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டாக காட்டினாங்க. இப்போ வாக்காளர் திருத்தப்பட்டியல் சம்பந்தமான ஒரு விஷயத்துக்கு வந்து போராடுறேன்னு சொல்லி பீகாரில் தேஜஸ்வி யாதவ், ராகுல் காந்திலாம் இப்போ ஒரு வேனில் இப்போ நிகழ்ச்சி பண்ணுறப்ப நானும் ஆதரவு தரேன், நான் இந்தி கூட்டணி சேர்ந்தவன், வாக்காளர் திருத்தப்பட்டியல் தேர்தல் ஆணையம் வஞ்சிக்கிறது, நானும் ஆதரவு தரேன், நானும் வண்டியில் ஏறுறேன் வண்டியில் ஏறுறேன் வாலண்டியர் அந்த ஜீப்பில் ஏறுனீங்களே, அங்கே இருக்கவங்க யாருன்னா உங்களுக்கு தெரியுமா? நம்ம எவ்வளோ மேடையில் சொல்கிறோம், கும்மிடி பூண்டி தாண்டி அவங்களுக்கு தெரியாதுங்க. ஏங்க வாலண்டியர் வண்டியில் ஏறுறீங்க நீங்கள்? உங்களுக்கு இங்கிலீஷும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது. இன்றைக்கு தஞ்சை டெல்டா விவசாயிகளுடைய இருபது லட்சம் டன் மெட்ரிக் டன் உள்ள அரிசி வீணாக போய்விட்டது. விவசாயி கிட்டத்தட்ட அஞ்சு பேர் வந்து கடலூர்ல மின்னல் தாக்கி இருந்தா இன்னைக்கு வரையும் தமிழக அரசு போய் பார்க்கல. அஜித்குமார் கொலை வழக்கு, இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும், இங்க இருக்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, டீலிமிட்டேஷன் வரப்ப நாங்க சொல்றோம். அன்னைக்கு உங்க கருத்தை சொல்லிட்டார் மாண்பு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள். ஒரு தொகுதி கூட எங்கேயும் கம்மியாகாது, நாங்க கேரண்டி தரோம் சொல்லிட்டார். முடிஞ்சு போச்சு. இருபது லட்சம் டன் நெல்லை வந்து இந்த தமிழக அரசு வீணாக்கி இருக்கிறத மறுக்க முடியுமா நீங்க? அதுல ஒரு பெண்மணி சொல்றாங்க, அதுக்கு தான் ஒரு மறுப்பு சொல்றாங்க. அந்த பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, அந்த கொள்முதல் நிலையத்துக்கு பக்கத்துல தான் என் வயல் இருக்கிறது, ஒரு ஜாதி வரி வரி பிடிச்சவனு உட்கார்ந்துருக்கான். நீங்க Dravidian model, Dravidian model, Periyar model, Periyar model வாய்கிழியே பேசுறீங்களே, உங்கள்கிட்ட சமத்துவம் இருக்கிறதா? சமூக நீதி பேசுற நிலைமை சொல்வதற்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா?
வாக்காளர் சிறப்பு முகாம் பார்த்தீங்கன்னா தொடங்க இருப்பதாக ஒரு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இதனால வந்துட்டு அனைத்து கட்சி கூட்டம்லாம் கூட்டி திமுக அரசு ஒரு தமிழகத்தின் உரிமையை வந்துட்டு விட்டுக் கொடுக்க கூடாது அப்படின்ற முடிவோட தீர்மானம்லாம் போட்டிருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இல்ல, என்ன உரிமையை அவங்க விட்டு கொடுக்குறாங்க தமிழகத்துக்கு? வாக்காளர் திருத்த பட்டியல் என்றது தமிழ்நாட்டுக்கு மட்டுமே இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவர் ஞானேஷ்குமார் போட்டிருக்காரா? பன்னெண்டு மாநிலங்கள் போட்டிருக்காரு. ராஜஸ்தான் உட்பட, கேரளா உட்பட, புதுச்சேரி உட்படன்னு சொல்லி பன்னிரெண்டு மாநிலங்களுக்கும் சில யூனியன் பிரதேசத்துக்கும் போட்டிருக்காங்க. இது வந்து வருடா வருடம் நடக்கிறது தானேங்க. இது ஒன்றும் புதுசா வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நம்ம வந்து முதல் தேர்தலை சந்திக்கிற ஆண்டுல இருந்து நேரு ஆட்சி செய்த ஆட்சி இருந்து பத்து வாட்டி வாக்காளர் திருத்த பட்டியல் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு லாஸ்டா பண்ணது. இதுல என்ன பெரிய பிரச்சனைன்றது தெரியல. இது ஒரு பூதாகரமா ஆக்குற ஒரு வேலையை தான் மாண்புமிகு முதலமைச்சர் திரு mkstalin அவர் செய்யறாரு அப்படின்னு நேரடியாக குற்றம் சாட்டுறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நடந்து உங்களுக்கு தெரியும். இது டிடிவி தினகரன் வந்து இருபது ரூபா நோட்டு கொடுத்து கூட வென்றெடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. திமுக அந்த ஆட்சி அந்த தேர்தலில் டெபாசிட் இழந்தது. அந்த தேர்தல் அப்ப திமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. என்ன வழக்குனா, வாக்காளர் திருத்த பட்டியலை தமிழக தேர்தல் ஆணையம் நியமிக்க வேண்டும், உடனடியாக வாக்காளர் அடையாள திருத்த பட்டியலை வந்து உடனடியாக செய்யணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு நிலைப்பாடு எடுத்த அதே திமுக அரசு இன்றைக்கு அப்படியே பெல்ட்டி அடிச்சு வாக்காளர் திருத்த பட்டியல் செய்யறதுக்கு இப்ப என்ன அவகாசம், இது காலதாமதம் பண்ணணும், இதுக்கு நேரம் இல்லை, பீகார்ல பண்ண மாதிரி இங்க குளறுபடி ஆகும். பீகார்ல என்ன குளறுபடி? அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வெளியே போனாங்க. திருப்பி உயர்நீதிமன்றம் வந்து யார் யாரை நீக்குனீங்களோ அவங்க எல்லாம் வந்து பொது வெளியில போஸ்டர் வச்சு ஒட்டுனாங்க. பொது வெளியில எல்லாத்தையும் காட்டினாங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டா காட்டினாங்க. இதுல யார் யார் வந்து ஆவணங்கள் வைத்திருக்கீங்களோ வந்து நீங்க மறுபடியும் வாக்காளர் அடையாள அட்டை பெறலாம், நீங்க வந்து ஆதார் கார்டை ஏத்துக்க மாட்டேன்னாங்க. உயர்நீதிமன்றம் வந்து உச்ச நீதிமன்றம் ஆதார் கார்டை ஏத்துக்கணும்னாங்க. இப்ப ஆதார் கார்டை ஏத்துக்கிறாங்க. இன்னைக்கு ஞானேஷ்குமார் அவர்கள் சொல்றாரு, உச்ச நீதிமன்றம் ஆணைப்படி ஆதார் கார்டையும் அடையாள அட்டைக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இன்றைக்கு தமிழ்நாட்டுல குறிப்பா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி எங்களுடைய மாநிலத்தில் நயினார் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். சென்னை டி நகர் தொகுதியிலிருந்து கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய அஇஅதிமுக வேட்பாளர் சத்யா அவர்கள், டி நகர் சத்யா வெறும் நூத்தி முப்பத்தி ஏழு ஓட்டுல தான் போன வாட்டி தோத்தார். பதிமூணாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படியே போனீங்கன்னா கொளத்தூர் தொகுதியில மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தொகுதியில ஒன்பதாயிரம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இங்க வாக்காளர் குளறுபடி இருக்குதா இல்லையா? தமிழக அரசு நம்ம தமிழக அரசுக்கு அது விலக்கு அளிக்கணுமா இல்லையா? இன்னொன்னு ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது வாக்காளர் திருத்த பட்டியல் வந்து மத்திய அரசினுடைய கையில தான் இந்திய தேர்தல் ஆணையம் கொடுக்குது. ஒட்டுமொத்த இந்தியா ஃபுல்லா தேர்தல் ஆணையத்தினுடைய எம்ப்ளாயிஸ் எவ்வளவு தெரியுமா? வெறும் எழுநூறு பேர் தான். செவன் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் தான் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய நேரடியான அதனுடைய அலுவலர்கள் வந்து வெறும் எழுநூறு பேர் தான். மற்றவங்க எல்லாம் அந்த எழுநூறு பேர் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு மாநிலங்களும் ஏழு யூனியன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய அரசு அதிகாரிகளை வைத்து தேர்தல் நடத்துகிறார்கள். இப்ப வாக்காளர் அடையாள வாக்காளர் திருத்தப்பட்டியல், புதிய வாக்காளர் சிறப்பு திருத்தப்பட்டியலை யார் மேற்கொள்ள போறாங்க? இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், துணை மாவட்ட ஆட்சியர், தாசில்தார், வருவாய்த்துறை அதிகாரி, கிராம விவோன்னு சொல்லுகிற கிராமத்துறை அதிகாரி, இங்க மாநில அரசால் நியமிக்கப்பட்ட மாநில தேர்தல் அதிகாரி. அப்ப மாண்புமிகு முதலமைச்சர் தன்னால் நியமிக்கப்பட்ட தன்னுடைய அரசு அலுவலர்களே நம்பவில்லையா? கேள்வி வருதுல்ல, கேள்வி வருதா இல்லையா? தன்னால் நியமிக்கப்பட்ட அரசு, நீங்க தான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்க, எங்களோட வரி பணம் ஃபுல்லா சம்பளமா கொடுத்துட்டு இருக்குமே. அப்ப அந்த அரசு அலுவலர்கள் தான் இங்க வாக்காளர் புதிய வாக்காளர் திருத்தப்பட்டியல மேற்கொள்ள போறாங்க. அப்ப அவர்களே இவங்க நம்பல அப்படின்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? இது என்ன இது? இப்ப வாக்காளர் திருத்தப்பட்டியல் சம்பந்தமான ஒரு விஷயத்துக்கு வந்து போராடுறோம்னு சொல்லி பீகார்ல தேஜஸ்வி யாதவ், ராகுல் காந்தி எல்லாம் இப்போ ஒரு வேன்ல இப்போ நிகழ்ச்சி பண்றப்ப நானும் ஆதரவு தரேன், நான் இந்தி கூட்டணி சேர்ந்தவன், வாக்காளர் திருத்தப்பட்டியல் தேர்தல் ஆணையம் வஞ்சிக்கிறது, நானும் ஆதரவு தரேன், நானும் வண்டியில ஏறுறேன் வண்டியில ஏறுறேன் வாலண்டியர் அந்த ஜீப்ல ஏறுனீங்களே, அங்க இருக்கவங்க யாருன்னா உங்களுக்கு தெரியுமா? நம்ம எவ்வளவு மேடையில சொல்றோம், கும்மிடிப்பூண்டி தாண்டி அவங்களுக்கு தெரியாதுங்க. ஏங்க வாலண்டியரா வண்டியில ஏறுறீங்க நீங்க? உங்களுக்கு இங்கிலீஷும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது. அங்க இருக்க தேஜஸ்வி யாதவுக்கு ஹிந்தி தவிர எதுவுமே தெரியாது, ஏறுனாங்க. ஆனா அதுலயும் ஒரு சூட்சம் இருக்கு. இன்றைக்கு பீகார்ல இருக்கவங்க கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த வெளிமாநில வெளிமாநிலத்தை சேர்ந்தவங்க ஒரு கோடி பேர் இங்க தமிழ்நாட்டில் இருக்கதா சொல்றாங்க. பீகாரியை சேர்ந்த இனத்தவர்கள் நிறைய பேர் இங்க பிழைப்புக்காக திருப்பூர், கரூர் போன்ற மாவட்டங்கள வேலை செய்யதா சொல்றாங்க. இன்கேஸ் வாக்காளர் திருத்த பட்டியல்ல அவர்களுக்கு வந்து வாக்கு கொடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் தேஜஸ்வி யாதவ் பின்னாடி இருக்கிறேன், நானும் பீகார்காரன் தான். ஏன்னா இவங்க சவுகார்பேட்டில் ஓட்டு கேட்கறப்ப எப்படி ஓட்டு கேட்பாங்க? இந்தியில தானே ஓட்டு கேட்பாங்க.
பாத்திருக்கீங்களா? மார்வாடிஸ் கிட்ட ஓட்டு கேட்கிறப்ப ஹிந்தியில போஸ்டர் அடிப்பாங்க, ஹிந்தியில ஓட்டு கேட்பாங்க, ஹிந்திலேயே பேசுவாங்க. தயாநிதி மாறன் ஹிந்திலேயே பேசுவார். அவன் மச்சி ஹிந்தி பாத் கரா பையா பிளீஸ் ஓட் கரோ பையா அப்படின்னு அப்படி இப்ப ஹிந்திலேயே பேசுவார் அவர். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நேரத்துக்கு நேரம் நிமிடத்துக்கு நிமிடம் பச்சோந்தியாக மாறுவதில் வல்லவர்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வாக்காளர் திருத்தப்பட்டியல் இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொள்ள வேண்டும் கேஸ் போட்டுச்சா இல்லையா? திமுக அதை மறுக்க முடியுமா? இன்றைக்கு தஞ்சை டெல்டா விவசாயிகளுடைய இருபது இருபது லட்சம் டன் மெட்ரிக் டன் உள்ள அரிசி வீணாக போய்விட்டது. விவசாயி கிட்டத்தட்ட அஞ்சு பேர் வந்து கடலூர்ல மின்னல் தாக்கி இருந்தா இன்னைக்கு வரையும் தமிழக அரசு போய் பார்க்கல. அஜித்குமார் கொலை வழக்கு, இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும், இங்க இருக்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் மடைமாற்று செய்து இது இவங்களுக்கு எப்போதுமே ஒரு டூல் எப்படின்னா கவர்னரை பிடிச்சி தொங்குவானுங்க, இல்லாட்டி மத்திய அரசை பிடிச்சி தொங்குவானுங்க. இதை தவிர எதுவுமே தெரியாது திமுக காரனுக்கு. ஒண்ணு கவர்னரை பிடிச்சிப்பாங்க, கவர்னர் அதை பண்ணிட்டாரு, கவர்னர் இது பண்ணிட்டாரு, எல்லாரும் வா, எல்லாருமே வாங்க, சேப்பாக்கம் எழுந்துரு வளைவா, நீ வா பனல் மலையில வா, நீ வா சிங்காரவேல் திருல வா, நீ வள்ளுவர் கோட்டம் வா, எல்லாமே கண்டனம் எழுப்பு, கவர்னருக்கு எழுப்பா எழுப்பு. கவர்னர் பாட்டு செவனேன்னு வந்து செவனேன்னு போறாரு. அவருக்கு வச்சு கண்டனம் எழுப்பி என்ன ஆக போகுது? அவருக்கு அதிகாரம் பிடித்தவரா? அவருக்கான அதிகார எல்லைக்கு உட்பட்ட விஷயங்களை அவர் செய்கிறார். அவருக்கு எந்த அதிகாரம் இல்லைன்றது எங்களுக்கு தெரியாதா? உடனே அது அது ஒரு பிரச்சனை. அப்படி விட்டுட்டா இவங்க இந்த பிரச்சனை எல்லாம் வருது பாருங்க. அஜித்குமார் கொலை வழக்காகட்டும், இன்னைக்கு வேளாண்மை இதுவாகட்டும், இந்த ராம்சார் வழக்கு இன்னைக்கு மிகப்பெரிய லெவலில் பேசப்படுகிறது. நிறைய பேர் இதை வந்து இங்க ஹைலைட் பண்ணாம இருக்காங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டுல வேளச்சேரியும் பள்ளிக்கரணையும் இருக்கிறவன் மழை பெஞ்சா உயிரை கையை பிடிச்சிட்டு ஏன் இருக்கிறானா, அங்க இருக்கக்கூடிய மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சதுப்பு நில காடுகளில் அவங்களுக்கு குடியிருப்பு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அங்க சதுப்பு நில காடுகளை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லி ராம்சார் அப்படின்னு சொல்லிக்கிட்ட ஒரு ஆய்வகம் வந்து அறிவுறுத்திருக்கு மத்திய அரசுக்கு. மத்திய அரசு அது வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதின்னு சொல்லி வந்து அறிவிச்சிருக்கு. கிட்டத்தட்ட நூத்தி எண்பது கோடி மத்திய அரசு அது செலவும் செய்திருக்கிறது. மாநில அரசு பதினாறு கோடி செலவு செஞ்சிருக்காங்க. சரிங்களா? அது எப்படி வந்து தஞ்சை டெல்டா மாவட்டங்களை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மாவட்டமா வந்து மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தாரோ, அங்க மீத்தேன் ஈத்தேன் எவனும் தொட முடியாது, ஏன்னா பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை அறிவிச்சாச்சு, முடிஞ்சு போச்சு, யாருமே உள்ள வர முடியாது. அதே மாதிரி இங்க பள்ளிக்கரணை இருக்கக்கூடிய சதுப்பு நில காடுகள்ல ஆய்வு செஞ்சு இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு குறிப்பா சென்னையில அதிகமாக வெள்ளம் வராமல் தடுக்கிற பணியை பள்ளிக்கரணையில் இருக்கக்கூடிய சதுப்பு நில காடுகள் செய்கின்றன. அதை நம்ம போற்றி பாதுகாக்கணும். பல உயிரினங்கள் அங்கு வாழ்கின்றன. பல பறவைகள் எப்படி வேலை எல்லாம் வேடந்தாங்கல் வேடந்தாங்கன்றீங்க. பள்ளிக்கரணையில ஒரு சரணாலயம் இருக்குங்க. நீங்க போய் பாருங்க, அங்க போர்டு வச்சிருப்பாங்க பாருங்க, இந்த குறிப்பிட்ட சில பறவைகளோட போட்டோ போட்டு இந்த பறவை இங்க வரும் இன்னும் பாருங்கன்னு சொல்லி. அவ்வளவு பெரிய வேடந்தாங்கல் மாதிரி அங்க ஒரு சரணாலயங்க. இவனுங்க சுருக்கி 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 இன்னைக்கு ஒட்டு மொத்தமா வித்து தின்னுட்டானுங்க. போன வா போன வாட்டி தண்ணி வரப்ப தண்ணி வீட்டுக்குள்ள வந்துச்சு, தண்ணி வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னு ஒரு படத்தை ஓட்டுறாங்க. தண்ணி வீட்டுக்குள்ள வரல, வீடு கட்டுற இடத்துல தண்ணி வர இடத்துலதான் நீ வீட்டை கட்டியிருக்க. அதுக்குதான் மத்திய அரசு வந்து இது சதுப்பு நில நில பகுதின்றது மண்ணரிப்பை தடுக்கக்கூடியது, தண்ணியை உள்வாங்க தொகுதி, இது பாதுகாப்பு மண்டலம் அப்படின்னு அறிவிச்சு ராம்சாம் அறிக்கைப்படி அதை விட்டு ஒரு கிலோமீட்டர் வரையும் எந்த கட்டடங்களும் கட்டக்கூடாதுன்னு இருக்காங்க. இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தனியார் ஒரு கட்டுமான நிறுவனத்துக்கு வருவாய்த்துறை, வனத்துறை, சுற்றுச்சூழல் துறை எல்லா துறையும் அனுமதி கொடுத்து அங்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடு வர மாதிரி ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான அனுமதியை மாநில அரசு கொடுக்கிறது. இதை பூதாகரமா நாங்க எழுப்புறோம் தான் இவ போயிட்டாங்க. தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் வந்து நாங்க அனைத்து கட்சி கூட்டம் ரெண்டாம் தேதி கூட்டுறோம். கூட்டி என்ன பண்ண போறீங்க? பீகார்ல அவ்வளவு கூட்டி என்ன பண்ண முடிஞ்சுது? உச்சநீதிமன்றம் சொல் நறுக்குன்னு கொட்டுச்சா இல்லையா? வெளியிட்டாச்சு. இன்னைக்கு தேர்தல் நடக்க போகுது, இரண்டு கட்ட தேர்தல் நடக்க போகுது, முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி இங்க வந்து திசை மாற்ற வேலை, டி டிமானிட்டேஷன் அப்படிதான் பண்றது. நீங்க தொகுதியை பிரிச்சுனா எங்களுக்கு போயிடும், போகாத ஊருக்கு வழி செல்றது. நீங்க தொகுதியை பிரிக்க போறாங்க, நம்ம நம்மளோட எம்பி பாதி பேர் போக போறாங்க, நம்ம தென்ன தென்னகத்துல இருக்கவங்க எல்லாம் ஒன்றுபடணும், வா சித்தராமையா வாங்க, பினராயி விஜய் வாங்க, சந்திரபாபு நாயுடு வாங்க, ஜெகன்மோகன் ரெட்டி வாங்க, இந்த சைடு யாரா இருக்கீங்க எல்லாரும் வாங்க, நம்ம வந்து அனைத்து கட்சி கூட்டம் போடுவோம், போட்டு நம்ம தென் மாநிலங்களை புறக்கப்படுகிறது டீலிமிட்டேஷன் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணுவோம்னு சொல்லி ஒரு படத்தை ஓட்டுனீங்க. இப்ப என்னாச்சு? என்னாச்சு டீலிமிட்டேஷன்? எல்லாரையும் வர வச்சு ஸ்டார் ஹோட்டல் தங்க வச்சு பெங்களூர் சிவகுமார் வரதுக்கு ஸ்டார் ஹோட்டல், சித்தராமையா வரதுக்கு ஸ்டார் ஹோட்டல், பினராயி விஜயனுக்கு ஸ்டார் ஹோட்டல், ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஸ்டார் ஹோட்டல், சந்திரசேகர ராவ் கோஷ்டிக்கு எல்லாருக்கும் ஸ்டார் ஹோட்டல் தங்கி தமிழ்நாடு மக்களினுடைய வரிப்பணம் போனதுதான் மிச்சம். எதெல்லாம் அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இருக்கா? இங்க இருக்கக்கூடிய மக்களை சிந்திக்கணும். டீலிமிட்டேஷன் வரப்ப நாங்க சொல்றோம். அன்னைக்கு உங்க கருத்தை சொல்லிட்டார் மாண்பு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள். ஒரு தொகுதி கூட எங்கேயும் கம்மியாவது நாங்க கேரண்டி தரோம் சொல்லிட்டார், முடிஞ்சு போச்சு. பல நாடாளுமன்றத்திலையும் சொல்லிட்டார், மாண்பு முதல் பிரதமர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் சொல்லிட்டாரு, ஆந்திராவில் இந்த எலெக்ஷன்லயும் பொதுவெளியில சொல்லிட்டார். இருந்தாலும் இவர்கள் திசை திருப்புற வேலையில் வல்லவர்கள். கவர்னரையும் மத்திய அரசையும் பிடித்து தொங்கிக் கொண்டு அவர்கள் மேல் ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு செயல்பட்டு தன்னுடைய குற்றங்களையும் தன்னுடைய குறைகளையும் பொதுவெளியில் பரவாமல் இருப்பதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி. மக்களே விழித்தெழுங்கள். சதுப்பு நில காடுகள் இருக்கக்கூடிய பள்ளிக்கரணையில் ராம்சாருடைய அறிவிப்பை மீறி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குடியிருப்புகளை ஒரு தனியார் நிறுவனம் கட்டு கட்ட இருக்கிறது. அதற்கு தமிழ்நாடு இருக்கக்கூடியவர் மிகப்பெரிய லெவல் லஞ்ச பணத்தை பெற்று அனுமதி கொடுத்திருக்கார்கள். அதற்கு சம்பந்தமான மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும்.
மழை காலத்துல டெல்டா பகுதியில பல விவசாயிகளோட நெல் வந்துட்டு முளைத்ததெல்லாம் பார்க்க முடியுது. ஆனா உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டு அந்த பெண்மணி வந்துட்டு விவசாயிகள் வந்து நெல்லை அறுவடை செய்ய கிடையாது, அவங்க வந்துட்டு வீடியோல பேசுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதிலாம் கொடுக்குறாரு. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அவருடைய இயலாமையை தான் நான் பார்க்கிறேன். மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து நீங்க துபாய்க்கு உல்லாச பயணம் போவதற்கு நேரம் இருக்கிறது, பைசன் படத்தை பார்ப்பதற்கு அவருக்கு நேரம் இருக்கிறது. ஆனால் தஞ்சை விவசாயிகளிடம் ஒவ்வொரு இடம் சென்று தன் குறைகளை கேட்பதற்கு நேரம் இல்லாமல் இதை வந்து ஒரு ஃபார்மாலிட்டியா பண்றாங்க. இதுதான் வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி. எப்படின்னா, பாதிக்கப்பட்டாங்களா உடனே போறது, அப்படிமா பாதிக்க சரியாச்சுமா, இனிமேல் ஒரு நடக்குமா, இல்ல இப்ப ஆளுக்கு ஒரு நூறு புடவை எடுத்துட்டு வா, புடவை கொடு, சாப்பாடு கொடு, போட்டோ எடுத்தியாப்பா, ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன், ஷார்ட் ஓகேவா, ஓகே வரேன். இது மாதிரி பண்ணா என்ன மக்கள் குறைகள் என்ன தெரியும் உங்களுக்கு? துபாய்க்கு அப்படிதானே பண்ணீங்க. கரூர் குற்றச்சாட்டு, கரூர்ல நாற்பத்தோரு பேர் இழக்கிறப்பையும் இதே ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் பண்ணி போட்டோ எடுத்துட்டு துபாய்க்கு பறந்தவர் தானே நீங்க. மறுக்க முடியுமா நீங்க? ஒரு சாமானோட வலி உங்களுக்கு என்ன தெரியுங்க? விவசாயியா நான் கேட்கிறேன். ஒரு எடப்பாடி அவர்கள் வந்து பேசிக்கா விவசாய குடும்பத்திலிருந்து வந்தோம்னா தன்னை விவசாயி பறை பறை சுற்றா நாங்க நம்புறோம். நீங்க முத்துவேல் கருணாநிதி மகனா இருக்கக்கூடிய ஸ்டாலினோட மகனா இருக்கிற Udhayanidhi Stalin born with silver spoon. அவருக்கு விவசாயத்தை பத்தி என்ன தெரியும்? மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் என்ன விவசாயம் பண்ணிருக்காரா? திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் சொல்றாரு விவசாயியா? மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி அவர்கள் விவசாயியா? நான் கேட்கிறேன். அவருடைய குலத்தொழில் விவசாயமா? அவர் குலத்தொழில் என்ன?
பொதுவெளியில் வைக்க வேணாம். அவங்க வந்து விவசாயம் சார்ந்தவர் கிடையாது. விவசாயத்தின் வலி ஒரு விவசாயத்துக்கு தாங்க தெரியும். அதனாலதான் எடப்பாடி தன் வலியை வந்து இருக்கிற வேலையெல்லாம் விட்டு அங்க போயிட்டு டெல்டா மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகளுக்கு நெல் கொள்முதல் இந்த அரசு செய்ய தவறிவிட்டது. ஒவ்வொரு விவசாயியும் இன்றைக்கு கண்ணீர் தீபாவளியாக போன தீபாவளியை கொண்டாடினா இருபது லட்சம் டன் நெல்லை வந்து இந்த தமிழக அரசு வீணாக்கி இருக்கிறத மறுக்க முடியுமா நீங்க? அதுல ஒரு பெண்மணி சொல்றாங்க, அதுக்குதான் ஒரு மறுப்பு சொல்றாங்க. அந்த பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, அந்த கொள்முதல் நிலையத்துக்கு பக்கத்துலதான் என் வயல் இருக்கிறது, நான் அறுக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறேன், இங்க வந்து பார்த்தா ஏற்கனவே லைன் கட்டி வண்டி நிக்குது, டிராக்டர் நிக்குது, மாட்டு வண்டி நிக்குது, லாரி நிக்குது. ஏன்னா அவன் இந்த நெல்லை வந்து கொண்டு வந்து அரசாங்கத்தை விற்கணும், குறைந்தபட்ச ஆதார விலை பெறணும்னு சொல்லி கொள்முதல் பண்றதை நீங்க விலைக்கு எடுத்துக்கன்னு சொல்லி லைன் கட்டி நிக்கிறாங்க. இப்ப நான் அறுவடை பண்ணி என்ன பண்ணா மழை பெய்யற மாதிரி இருக்கு, ஈரப்பதம் ஆயிடும், அறுவடை பண்ண இந்த லைன்லாம் மூவ் ஆன பிறகு நான் அறுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நெல்மணி எடுத்துட்டு வந்து நான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட காட்டினேன். உடனே உதயநிதி அவர்கள் ஒரு டீம் வச்சு கண்டுபிடிச்சி அந்த அம்மாவுக்கு நிலமே இல்லை, அந்த அம்மா பொய் சொல்றாங்க. ஒரு விவசாயி என்னன்னா பொய் சொல்லுவாங்க. விவசாயி குண்டாசு போட்ட அரசாங்கம் தாங்க இந்த அரசாங்கம். விவசாயிக்கு தஞ்சாவூர்ல மு க ஸ்டாலின் வரப்ப தடியடி நடத்துற அரசாங்கம் தாங்க இந்த அரசாங்கம். இன்னைக்கு வந்து கடலூர்ல அஞ்சு விவசாயி செத்தானே அவனை போய் பார்க்காததாங்க இந்த அரசாங்கம். மாற்றம் கருத்து இல்ல. அப்ப அவன் விவசாயியோட வலி என்ன தெரியும்? அப்படியே அந்த அம்மா பொய் சொன்னாலும் அது பொது வழியில் நீங்க சொல்லணுமா? ஒரு விவசாயி கண்ணீர் உங்களுக்கு கேலி பொருளா? அந்த அம்மா சொல்றாங்க. மறுநாளே அறிக்கை வந்து சொல்றது ஐடி ஏடிஎம்கே ஐடி போடுறாங்க. அந்த கொள்முதல் நிலையத்தில் பக்கத்தில் தான் என் வயல் இருக்கிறது, நான் வந்து என் நகையை அடை வைத்து நிலத்தை அடை வைத்து குத்தகைக்கு அந்த இடத்தை வாங்கி நான் வந்து வாழ்வா சாவான்ற இடத்துல நான் நெல்லை பயிரிட்டேன், நல்லபடியா விளைஞ்சிருச்சு, நூறு நாள் ஆயிடுச்சு, அறுவடை பண்ண தயாரா இருக்கிறப்ப லைன் கட்டி இவ்வளவு வண்டி நிக்குது, இதையெல்லாம் இவர்கள் கொள்முதல் பண்ணி என்னோட இதை கொள்முதல் பண்றதுக்கு நேரமாகும் தான் எடப்பாடி அவர்கள்ட்ட சொன்னேன். கரெக்டு தானே அவங்க சொல்றது? இன்னைக்கு அந்த இது போச்சு, மழை பெஞ்சிச்சு, அவங்க அறுவடை பண்ணல, மழை பெஞ்சு மொத்தமா போச்சு. அஞ்சு ஏக்கர்ல அவங்க போட்ட நெல் வீணா போச்சு, ஒண்ணுமே கிடையாது. யார் புண்ணியம்? இன்னைக்கு ஒரு விவசாயி நூறு நூறு நாட்கள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அந்த நெல்லை விளைவித்து உங்களுக்கு கொண்டு வந்து அரிசியாக்கு உங்களோட பசியை ஆத்துக்கிறானே, அவன் வயிற்றெரிச்சல் உங்களுக்கு சும்மா விடுமா? விவசாயிகள் வயிறு எரிந்தால் இந்த ஆட்சி காணாம போனோம். இது தயவு செய்து மாண்பு துணை முதலமைச்சர் வந்து ஒத்துக்கணும். இன்றைக்கு விவசாயி சந்திக்க நேரம் இல்லாமல் பைசன் படம் பார்ப்பதற்கு நேரம் ஒதுக்கி கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஒற்றுக்கொள்ளணும்.
தமிழ்நாட்டை நிரந்தரமாக ஆளக்கூடிய தகுதி வந்துட்டு திமுகவுக்கு மட்டும்தான் இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணிக்கு எந்த ஒரு கட்சியுமே போகிறதுக்கு விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்துல முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு கருத்து தெரிவிக்கிறார். எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது ஒரு விஷயம் எல்லாம் தெரிஞ்சுங்க, எப்போதுமே வந்து ஜெயிக்கிற வந்து நான் ஜெயிக்கிறேன் ஜெயிக்கிறேன்லாம் சொல்லவே மாட்டான். இன்னைக்கு காங்கிரஸ்ல இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது மாண்பு முதலமைச்சருக்கு தெரியுமா? நேற்று காங்கிரஸை சேர்ந்த விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஒருத்தருடைய கல்யாணத்துக்கு காங்கிரஸை சேர்ந்தவர்கள் வந்தாலும் யாருமே முதல்வரை சந்திக்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. தெரியுமா உங்களுக்கு? அது போனது முதல்வர் யாருக்கு போறாரு? காங்கிரஸ் பிரமுகருடைய விருதுநகரை சேர்ந்தவர் அண்ணா அறிவாலயத்தில் நடக்குது அந்த ஃபங்க்ஷனுக்கு கல்யாணம். காங்கிரஸை சேர்ந்த பொறுப்பாளர் இங்க இருக்கக்கூடிய மாநிலத்தில் எல்லாரும் போயிருக்காங்க. எல்லாரும் முதலமைச்சரை பார்ப்பதை தவிர்த்திருக்கிறார்கள். காங்கிரஸ்ல இன்னைக்கு வந்து செம்பரம்பாக்கம் ஏரியில பொதுப்பணித்துறை ஒரு அதிகாரி, யார் அந்த அதிகாரி? ஒரு அயோக்கியன் உட்கார்ந்து இருக்கிறான். உங்களுடைய ஆட்சியில் நீங்க நியமிக்கப்பட்ட ஒரு பொறியாளரை உங்கள் கட்சியினுடைய பிரதான கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை செல்கிறார். ஒரு அயோக்கியன் உட்கார்ந்திருக்கான், ஒரு ஜாதி வெறி பிடித்தவன் உட்கார்ந்திருக்கான். நீங்க Dravidian model, Dravidian model, Periyar model, Periyar model வாய்கிழிய பேசுறீங்களே, உங்கள்ட்ட சமத்துவம் இருக்கிறதா? சமூக நீதி பேசுற நிலைமை சொல்வதற்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா? நாங்க சொன்னோமா பொறியாளர் அயோக்கியம்? நாங்க சொன்னோமா? பிஜேபி சேர்ந்து யாரா சொன்னாங்களா? நாங்க எங்களா பொது வழியில வச்சோமா? உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய உங்களை கட்சியினுடைய கரை வேட்டியை கட்டாத ஒரு திமுக காரர் அவரு செல்வ பெருந்தகை பேர் தான் அவர் காங்கிரஸ்காரர். திமுக கரை வேட்டி மட்டும் தான் அவர் காணல, அவர் முழுக்க முழுக்க ஒரு காங்கிரஸ்காரர், எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் காரிய கமிட்டியினுடைய தலைவராக செல்வ பெருந்தகை தான் வர வேண்டும் என்று அடம்பிடித்து ராகுலிடம் கொண்டு வந்தவர் தான் அவரு. மனம் வந்து சொல்றார், யாரு இப்ப நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனுக்கு கண்டனம் வைக்கிறார், எங்கள் வழிகளை உங்களுக்கு கேலியாக இருக்கிறதா, எங்களை பார்த்து நீங்க சிரிக்கிறீங்களா? பதில் இருக்கா? அதுக்கு துரைமுருகன் என்ன சொல்றாரு? ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு பொறியாளரும் ஒரு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கிற பிரதிநிதி சொல்லி திறக்க முடியாது அப்படின்னு. அதுக்கும் அவர் சொல்றாரு, நான் எங்களை சொல்லி திறக்கணும்னு சொல்லுங்க, எங்க கிட்ட இன்டிமேஷன் கொடுங்க. கரெக்ட் தானே? நாளைக்கு அந்த வெள்ளம் அதிகமாகி கரையோர மக்கள் செத்து போறாங்கன்னா யார் பொறுப்பு? அங்க இருக்கக்கூடிய சட்டசபை உறுப்பினர் தாங்க பொறுப்பு. அவங்க அதிகாரியை வந்து நிக்க போறான், அதிகாரியை மக்கள் சொகா பிடிக்க போறாங்க. எனக்கு ஓட்டு போட்டு ஒண்ணுதான், நீ பதில் சொல்லணும், நாங்க அவரை தான் கேட்போம். அதுதான் செல்வ பெருந்தகை கேட்கிறாரு. அந்த கரையோர மக்கள் நாங்க எச்சரிக்கை பண்ணிப்போம், எங்ககிட்ட இன்டிமேஷன் பண்ணலாமா? நீங்க திடீர்னு அதிகமான தண்ணி வந்து அவங்க பத்து பேர் செத்து போனோம்னா அதுக்கு யார் பொறுப்பு? நியாயமான கேள்வி. ஏற்கனவே அந்த மாதிரி வெள்ளக்கோட்டையோ ஏதோ ஒரு கோயில்ல கும்பாபிஷேகம் நடக்கிறப்ப இதே மாதிரி அதிகாரி வந்து எங்களுக்கு வந்து ஜாதி பாகுபாடு பார்த்து எங்களை வந்து கும்பாபிஷேகம் பண்றதுக்கு மேல ஏற விடாம எங்க கீழே தள்ளிட்டாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சார். அதற்கே இங்க பதில் அறநிலைத்துறை சேகர் பாபு வாயே திறக்கல. இப்ப துரைமுருகன் வாயை திறந்து அவரும் வாங்கி கட்டிக்கிட்டார். இன்னும் இவ்வளோ ஒரு பிரச்சனை உங்க கூட்டணியில வச்சுக்கிட்டு இன்னைக்கு வீரபாண்டியன் புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்ட கம்யூனிஸ்ட் தலைவர் சொல்றாரு, எங்களுக்கு அதிகமான சீட்டு வரணும் இருக்க மாட்டேன். இன்னொரு கம்யூனிஸ்ட் தலைவர் என்ன சொல்றாரு? சண்முகம், திமுகவுடைய தேர்தல் மேனிபெஸ்டோல ஐநூத்தி நாற்பது ஆமா ஐநூத்தி நாற்பது தேர்தல் மேனிபெஸ்டோ கொடுத்தீங்க, அதுல பத்து சதவீதம் கூட நீங்க நிறைவேற்றல, சும்மா வந்து சும்மா பேசிக்கிட்டு இருக்காங்க, நிறைவேற்ற நிறைவேற்றல, ஒழுங்கா நிறைவேற்றுற வேலையை பாருங்க. அதே டியூசி உடைய சங்கத்தை சேர்ந்த சவுந்தரபாண்டியன் என்ன சொல்றாரு? கம்யூனிஸ்ட் சேர்ந்தவர்கள் அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் கரண்ட் விலை நீங்க ஏத்தி வச்சிருக்கீங்க, தொழிலாளர்கள் இங்க வந்து வஞ்சிக்கப்படுகிறார்கள், போக்குவரத்து தொழிலாளருக்கு இன்றும் நீங்கள் அகல விலைப்படியும் ரிட்டையர்மெண்ட்டும் கிராஜுவேட்டும் ப்ராவிடன்ட் ஃபண்டும் கொடுக்கலன்னு சொல்லி போராட்டம் பண்றான். நான் பண்ணல, கம்யூனிஸ்ட் கட்சி பண்றான். நீ வேல்முருகன் என்ன சொல்றாரு? அந்தியூர்ல தண்ணி வரல நான் கேட்டா அந்தியூருக்கு எம்எல்ஏ பேசிப்பாரு, நீ எதுக்கு பேசுறேன்னு சொல்லி துரைமுருகன் வாய உடனே வேல்முருகன் பிரச்சனை போய் சொல்லுகிறார். நாங்க மறுபரிசீலனை பண்ணுவோம், எங்களுடைய கோரிக்கையை நீங்க நிறைவேற்றினா நாங்க மறுபரிசீலனை பண்ணுவோம் சொல்றாரா இல்லையா? உங்க முதுகில் ஆயிரம் ஓட்டுகளை அடுக்குகளை வைத்துக் கொண்டு மற்றவன் முதுகு வெட்டி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? நீங்க காங்கிரஸ் உங்களுக்கு கண்டா பின்னங்கால பிறகு எடுத்து ஓடுறான், விஜயோட கூட்டணி செல்லாமன்னு ஒரு கோஷ்டி புள்ள ஓடிட்டு இருக்கு. காங்கிரஸ் மாநில தலைவரே சொல்றாரு, துணை முதல்வர் வேணும்னு பொன் கிருஷ்ணமூர்த்தி சொல்றாரு, எங்களுக்கு வந்து கணிசமான சீட்டும் துணை முதல்வர் வேணும் அப்படின்றத பொன் கிருஷ்ணமூர்த்தி சொல்றாரு. அப்புறம் பொன் கிருஷ்ணமூர்த்தி இன்னொன்னு சொன்னாரு, ராஜா அவர்கள் வந்து பொதுவெளியில சொல்றாரு, அது திராவிட பெரியார் கழகத்தை சேர்ந்த ஒரு மாநாடுல அவங்க கலந்துக்கிறப்ப மாண்பு முதல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்கிறப்ப சொல்றாரு, திமுகவின் கொள்கை தான் திகாவின் கொள்கை, திகாவின் கொள்கை தான் காங்கிரசின் கொள்கை. பொன் கிருஷ்ணமூர்த்தி மறுநாளே அறிக்கை விடுறாரு, உன் திகாவை புடிச்சுக்கிட்டு நீ தொங்கு, திக கொள்கை எங்க கொள்கை இல்ல. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தையும் எல்லா ஜாதியும் எல்லா கடவுளையும் ஏற்றுக்கொள்ள கொள்கை தான் எங்க கொள்கைன்னு சொல்லி உடனடியாக அங்க மறுப்பு தெரிவிச்சார். வாய் மூடி மௌனமா இருக்கீங்களே திமுக, திக காரணம் மௌனமா இருக்கா, திமுக காரணம் ஏன் மௌனமா இருக்கீங்க? அப்ப அது குளறுபடி இல்லையா? நீங்களா ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, வெளியில வந்து சும்மா பீத்திக்கிறீங்களா? உங்களிடம் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரே கட்சி முஸ்லீம் லீக்கும் மனிதநேய மக்கள் கட்சின்னு சொல்லுகிற ஜவஹர்லால் மட்டும்தான் அவங்கள்ட்ட இருக்கார். அதுவும் ஜவஹர்லால் எப்ப வேணா உள்ள போவார், இன்னைக்கு வரை தடையில இருக்கிறார். இவங்க தான் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. மற்றவர்கள் எல்லாம் ஊசலாடி கொண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த திரு திருமாவளவன் உட்பட ஊசலாடிட்டு தான் இருக்கிறாங்க. எந்த நேரம் வேணாலும் அந்த கூட்டணி விட்டு கழண்டு போடுவாங்க. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா ஒவ்வொன்றா கழண்டு வெளியே போயிடும். முதல்ல உங்கள் கூட்டணி பலத்தை பாருங்கள், அதுக்கப்புறம் எங்க கூட்டணி பத்தி பொது விமர்சனம் செய்வதை நீங்கள் ஆரம்பியுங்கள்.